துணி எடுத்துட்டேங்க. நான் காட்டன் துணி, இந்த துணி வந்து ஒன்றரை மீட்டர் இருந்துச்சு. நான் இவளுக்கு பாப்பாவுக்கு, எங்கள் பாப்பாவுக்கு அகலம் பார்த்தேன். அவளுக்கு வந்து அகலம் வந்து சுற்றளவே பாடி வித்து வந்து மொத்தமே இருபத்தஞ்சி தான் இருக்குது. நான் ஒரு மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா பண்ணி பதினாலு இருபத்தெட்டாக போட்டிருக்கேன். இருபத்தெட்டுனா அதில் பாதி பதினாலு. இருங்க, இருபத்தெட்டு இருபத்தெட்டு கூட நான் ஒரு இன்ச்சு சே சேர்த்து முப்பதாக இங்கே வச்சுருக்கேன். சாரி இருபத்தொம்போது, ஒரு இன்ச்சு மட்டும் சேர்த்து இருபத்தொம்போதாக வச்சுருக்கேன். இப்போ எனக்கு இந்த ஒன்றரை மீட்ரு துணியை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டாக கட் பண்ணால் கரெக்டாக அந்த அகலம் இருக்கிற அகலம் வருது, இருக்கிற அகலம் கரெக்டாக வருது. பதினஞ்சு பதினாலே முக்கால் வருது. ஸோ நம்ம இருபத்தொம்போது தான் வச்சுருக்கோம். கரெக்டாக இந்த அகலம் இருக்குது. ஓகே, ஹைட் பார்த்திங்கன்னா ஹைட் வந்து நாற்பத்தி ரெண்டு தான் இருக்குது. நமக்கு டோட்டல் ஹைட்டு நாற்பத்தி ரெண்டு, அது கூட மூணு இன்ச்சு சேர்த்துருக்கோம். ஃபோல்டு பண்ணணும் கீழே ஷோல்டர் அடிக்கிற மேலே மூணு இன்ச்சு சேர்த்துருக்கோம். அந்த எக்ஸ்ட்ரா துணி இதில் வரல. நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸ்ட்ராவாக அந்த கீழே ஃபோல்டு பண்ணதுக்கு பதிலாக வேறு ஏதாவது கிளாத்து வச்சு நான் அதை டிசைன் பண்ணலான் இருக்கேன் ஐடியா. அதனால் இருக்கிற ஹைட்டை அப்படியே வச்சிடலான் இருக்கேன். அதனால் ஃபோல்ட் பண்ண தானே இல்லை, அதை அப்படியே விட்டுலான் இருக்கேன். இப்போ அகலம் நமக்கு கரெக்டாக இருக்கு இல்லைங்களா? இப்போ இதில் டோட்டல் ஷோல்டர் பதினொன்று, பதினொன்றுனா டோட்டல் ஷோல்டர் பதினொன்று. இது சேர்க்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். இந்த பதினொன்றில் பாதி அஞ்சரை. துணி மடித்து போடும்போது கரெக்டாக நீட்டாக மடிச்சுக்கோங்க. அஞ்சரை பாருங்கள், இந்த கார்னர் பாருங்கள், அஞ்சரை. ஃபிங்கர் பிடிச்சிட்டு இங்கே ஒரு மார்க்கு. இந்த டேப் எடுக்க வேண்டாம், எடுக்காமல் அப்படியே வச்சு மூன்றரைக்கு ஒரு மார்க்கு. எடுத்தீங்கன்னா நீங்கள் டேப் இப்படி வச்சு அஞ்சரைக்கு மார்க் பண்ணிவிட்டு டேப் எடுத்துகிட்டு மூன்றரை மார்க் போடும்போது மூன்றரை இங்கே வச்சுடுவீங்க, நெக்கில் மூன்றரை போயிடும். அப்போ ஷோல்டர் ரெண்டரை தான் இருக்கும். அதனால தான் நீங்கள் எடுக்காதீங்க. டோட்டல் ஷோல்டர் போடும்போது அப்படியே சின்ன ஷோல்டருக்கும் மூன்றரைக்கு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க, எடுக்க வேணாம். முன் கழுத்து வந்து நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, ஸ்கொயர் மாதிரி போட்டுக்கோங்க. பேக் நெக் போட்டுக்கலாம். பேக் வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன்று சேர்த்துருக்கேன், மூணு.
ஸ்கொயர் மாதிரி போட்டு இந்த ஸ்கொயரில் அப்படியே வளைவு போட்டு விட்ருங்க. நெக்கு, பேக் நெக்கு, ஃப்ரண்ட்டு நான் பார்த்தா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜிப் வைக்க அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு. இங்கே கைக்குழி வந்து அஞ்சரை சொல்லியிருக்கேன். இப்போ இங்கே வந்து பாடி வித் வந்து அவளுக்கு நான் இருபத்தஞ்சுன்னு சொன்னேன்னா ஒரு பதிமூணுக்கு பன்னெண்டுக்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இந்த மார்க்கு கொஞ்சம் தூரம் கீழே வரைக்கும் இழுத்துக்கோங்க. இப்போ கைக்குழிக்கு நம்ம இங்கே போடுறோம் இல்லைங்களா அஞ்சரை, இந்த சைடு வச்சுக்கோங்க. அந்த மார்க்குக்கு இந்தாண்ட அஞ்சரைக்கு ஒரு மார்க்கு. இப்போ இந்த ஷோல்டர் டோட்டல் ஷோல்டர் போட்டிருக்கு இல்லைங்களா, இங்கே இருக்கிற மார்க்கை ஸ்ட்ரைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்து இதை இங்கே கொண்டு போய் சேர்த்தணும். அந்த இதோட இங்கே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஒன் இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க. வச்சு இந்த இதை ரவுண்ட் பண்ணி ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே வந்து இது கீழே அகலம் இருந்தால் போதும், இங்கே கம்மியாக இருந்தால் போதும் நமக்கு. அதனால் நான் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இங்கே ஒரு மார்க் போடுறேன். ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் போட்டு அதை ஷேப் பண்ணுறேன் இங்கே. இருங்க, அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் இப்படியே வச்சுக்கலாம். இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவ்வளோதான் நமக்கு மார்க்கிங்கு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கீழே தான் ஃபுல் அகலமும் வச்சுருக்கேங்க. இருபத்தி ஒம்பதரை ஒம்பது வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்ந்து வருது, அது நம்ம சைடு அடிக்கும்போது போயிடும். ஃபுல் அகலத்தையும் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து என் பொண்ணுக்கு இது வந்து கொஞ்சம் கோலாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இதே நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுற்றளவு வேணும்னா இன்னும் கொஞ்சம் அகலமாக எடுக்கலாம். கிளாத் இன்னும் கொஞ்சம் அகலமாக எடுத்துக்கலாம். இதுவே வந்து கொஞ்சம் ஸ்லிம் நைட்டி மாதிரி தான் வரும். ஏன்னா அவ்வளோ அகலம் ஒல்லியாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு போதும், சின்ன பசங்க தானே. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் உடம்பா இருக்கிற பொண்ணுங்களாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அகலம் சேர்ந்து வரணும். நான் சொன்ன மாதிரி ரெண்டு மீட்டர் கிளாத்தையும் மடித்து போட்டு கட் பண்ணணும். அப்போ தான் அகலம் கிடைக்கும் நமக்கு. நீங்கள் இது வந்து நான் இந்த மார்க் போட்டிருக்கீங்களா, கட் பண்ணுறோம் இல்லைங்களா, இங்கே கீழே கொஞ்சம் ஓப்பன் விட்டுக்கோங்க. நடக்கும்போது தடுக்காமல் இருக்கும். ரெண்டு சைட்லேயும் ஓப்பன் விடுங்க, இல்லைன்னா ஒரு சைடாவது அட்லீஸ்ட் ஓப்பன் வைங்க கொஞ்சம். அது வந்து அவங்களுக்கு நடக்கும்போது தடுக்காமல் இருக்கும்.
ஓகேங்க, இப்போ கழுத்து கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் எடுத்து வெட்டுங்க, பேக்லேயும் சேர்த்து ரெண்டையும் ஒன்றா வெட்டிடாதீங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டு மட்டும் வெட்டியிருக்கேன். இப்போ பேக் நெக்கு கட் பண்ணிக்குவோம். பேக் ரவுண்டு வச்சுருக்கேன். இது கைக்குழி வெட்டுறப்ப ஃபுல்லாக வெட்டிக்கோங்க. இப்போ இந்த துணி இருக்கு இல்லைங்களா, இதை தான் இங்கே சென்டரில் ஜாயின் போட்டு நம்ம கைக்கு வைக்க போகிறோம். இந்த நாலு துணி இருக்குது பாருங்கள். சென்டர் ஜாயின் போட்டோம்னா இது கைக்கு போ ஓகே, நமக்கு போதும். இதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த இந்த இடம் மட்டும் ஷேப் மட்டும் கட் பண்ணிக்கலாம். சும்மா இந்த பாடி விற்றுக்கிட்ட ஷேப்புக்காக ஷேப் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்காக கட்டு கொடுக்குறேன். இங்கேயும் சின்னதாக ஒரு கட்டு கொடுத்துக்கிறேன். இந்த இடம் ஒரு கட்டு கொடுக்குறேன். எதுக்கு இந்த கட்டுன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஓப்பன் வைக்கணுன்ட்டு கீழே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் தடுக்காமல் இருக்கும் பசங்க நடக்கும்போதுன்ட்டு, அதுக்காக அந்த இடம் அந்த நெப்புக்காக அடையாளத்துக்காக ஒரு கட்டு கொடுத்துருக்கேன். பெரியவங்களா பெரிய பசங்களாக இருந்தால் நீங்கள் க்ளோஸ் அடிச்சுக்கலாம், அந்த ஓப்பன் தேவையில்ல. சின்ன பசங்கன்னா அங்கங்கே ஓடுங்க, விளையாடுங்க, தடுக்க செஞ்சதுன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் கொஞ்சம் ஓப்பன் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நைட்டி கட் பண்ணியாச்சுங்க. நீங்கள் கட் பண்ணும்போது என்ன பண்ணணுன்னா, மார்க் போடும்போது உள் பக்கத்தில் மார்க் போடுங்க, அப்போ தான் வெளியே தெரியாது. மார்க்கிங் பண்ணும்போது மார்க் வர வச்சு மார்க் பண்ணும்போது தெரியாமல் இருக்கும். நான் பாருங்கள் உள் பக்கம் ஃபோல்ட் பண்ணி தான் போட்டேன். இதுதான் மேல் பக்கம். எப்போவுமே எந்த துணியும் மார்க் பண்ணுறதா இருந்தாலும் உள் பக்கம் மார்க் பண்ணுங்கள்.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க, கட் பண்ணிட்டோம். இந்த கிளாத்து தான் நான் சொன்ன மாதிரி கைக்கு கட் பண்ணுறது சொன்னேன் இல்லைங்களா. கை உயரம் அகலம். இது ஜாயிண்ட் அடிக்கணும். நமக்கு ஆறு இருக்கு, ஆறு வேணும், அஞ்சரை இருக்குது. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அகலம் வந்து ஒன்பது ப்ளஸ் பத்து மிச்சமே இருக்குது. இங்கே ஜாயிண்ட் வேறு அடிக்கணும் இல்லைங்களா, அதனால் அப்படியே வைக்கிறேன் நான். ஹைட் மட்டும் ஷேப் பண்ணிக்கிறேன். ஏன்னா சென்டரில் தான் வரும் ஜாயிண்ட்டு. இப்போ இங்கே சென்டரில் ஜாயிண்ட் அடித்தா நமக்கு கை ரெடி ஆகிடும். இப்படி வரும் கை. கை துணி ரெடி ஆகிடுச்சுங்க. நான் அடிச்சுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ரொம்ப ஈஸி தாங்க நைட்டி, ஒன்றும் கஷ்டமெல்லாம் இல்லை. நான் இதை அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு கீழே அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா டிசைன் வைக்கிறேன்னு, அதெல்லாம் எப்படி வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஏதாவது உங்களுக்கு இந்த கட்டிங் மார்க்கிங் பண்ணதில் டவுட் இருந்தால் கேளுங்க, நான் அதுக்கு கிளியர் பண்ணுறேன். Thank you.
Audio Jungle. Audio Jungle.